ஹாய், ஃபுல்லாகவே இன்னைக்கு ஒயிட் அடிச்சு லப்பம் பார்க்க போகிறோம். எப்படி இருக்கிற சவரை பாருங்கள். இதை ஃபுல்லாகவே நாங்கள் மாற்றி கம்ப்ளீட்டாக மாற்றி எடுத்து கொடுக்க போகிறோம். எங்களோட ஹார்ட் ஒர்க்கை பார்த்து நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதுவும் பெயிண்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது, இந்த மாதிரி இருந்தாலும் கூட சொல்லுங்கள். நம்ம நீட்டாக இந்த மாதிரி பார்த்து எடுத்து கொடுத்துருவோம். என்னண்ணா?
அதேதான்.
பார்த்தீங்கன்னா மக்களே, எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு போட்டு கொடுக்க பார்த்தீங்களா? இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் பண்ணணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க நம்மளை, சரிங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? எப்படினாலும் உள்ள வேலைகளை நம்ம சமாளிச்சு செஞ்சு கொடுத்துருவோம். எந்த ஊர்ல இருந்தாலும் கூப்பிடுங்க, அதை செஞ்சு கொடுத்துருவோம். கம்பெனி நேம் வந்து வின்ஸ்டார் இனியா. வின்ஸ்டார்
உன் கம்பெனி தானம்மா. நீ தான் ஒரு கம்பெனி வச்சு, நீ தான் நீ தான்.
வின்ஸ்டார் கம்பெனி. அதான் வின்ஸ்டார் கம்பெனி. ஆனால் சேனல் நேம் வந்து StarVlog, சரிங்களா?
ஆ, அது
StarVlog subscribe பண்ணி வச்சு பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து வரும். மக்களை ஒருபடியாக முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காலையில் இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியும். தெரியுதா உங்களுக்கு? சவுத்தில் ஒரு கருப்பு கூட இருக்காது. ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு கிளியராக பார்த்து எடுத்து முடிச்சிட்டோம், சரிங்களா? ஆனால் இது மாதிரி எந்த வீட்லையும் இந்த மாதிரி மேஸ்திரி யாரும் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. என்னன்னா அது சோறு பழைய ஃபினிஷிங் வராது, அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம், சரிங்களா? அதனால வீட்டுக்காரங்க வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி பிசுறுகள் எதுவும் இல்லாத அளவுக்கு, சரிங்களா? நாளைக்கு இந்த குறை வேலையை நாளைக்கு ஃபினிஷிங்கோட ஃபுல் video காட்டுறேன், சரிங்களா? நம்ம video பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம subscribe பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
One day later.
ஒருபடியாக தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். தேய்ச்சிட்டு இன்னும் ப்ரைமர் அடித்து அதுக்கு மேலே கலரு எல்லாமே கம்ப்ளீட்டாக தேய்ச்சி முடிக்கணும். சரிங்களா? நம்மளோட கஷ்டத்துக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சரிங்களா? ஓகே, வீடியோட எண்டில் பாருங்கள்.
ஷூட் பண்ணுற மாதிரி இருக்குண்ணே.
எப்படி இருந்த சவுறு எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே செம்மையாக எல்லாமே மாற்றிட்டோம். இதெல்லாம் எப்படி இருந்துச்சு? சீலிங்லாம் எப்படி இருந்தது? இவ்வளோ ஜம்முன்னு பியூர் ஆகிட்டு. எப்படி இருந்த சவுறு எப்படி ஆயிடுச்சு? மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.